பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இன்னும் கொஞ்சம் நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த நாள்ல கூட அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆண்டவருக்கு யார் காத்திருக்கிறாங்களோ அவங்க பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பொல்லாதவர்கள் என்று சொல்லும் பொழுது பூமியை சுதந்தரிக்க வேண்டும் என்று சொல்லி, அல்லது பல விதத்துல பொல்லாத காரியங்களை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லி சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, ஆண்டவர் செயல்படட்டும் என்று சொல்லி யார் காத்திருக்கிறாங்களோ அவங்க பூமியை சுதந்தரிப்பார்கள், சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட நாம் ஆண்டவருக்கு காத்திருக்கும் பொழுது, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில செயல்படட்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருக்கே காத்திருக்கும் பொழுது நாம் பூமியையும் கூட சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களாக கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அதை தொடர்ந்து பத்தாவது வசனத்துல சொல்லுகிறார் பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான். இன்னும் கொஞ்ச நேரம்தான், அதாவது கொஞ்ச நாள் சொல்லல, ஆஹ் இல்ல இன்னும் நேரம் இருக்கு, இன்னும் சில மணி நேரங்கள்னு சொல்ல, ஆண்டவர் சொல்றார் இன்னும் கொஞ்ச நேரம்தான், இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்றாரு. இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்போ துன்மார்க்கன் இரான், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு காத்திருக்கிறவங்க பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொன்னவர் அதை அப்படி கண்டினியூ பண்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல, கொஞ்ச நேரம் தான், அப்போது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை என்று சொல்லி. அப்ப பாருங்க, துன்மார்க்கனுடைய வாழ்க்கை அது இல்லாமல் போய்விடும். இப்போ சில நேரங்களை உங்களுக்கு விரோதமாக துன்மார்க்கர்கள் எழுந்து போராடுகிறார்களா, உங்களுடைய இதை ப- பறித்து கொள்ள வேண்டும், அபகரித்து கொள்ள வேண்டும், இப்படி பல விதத்துல துன்மார்க்கருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு விரோதமா இருக்குமானால் இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்னும் கொஞ்ச நேரம் தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரானாம். கொஞ்ச நேரத்துல துன்மார்க்கன் இல்லாமலே போய்விடுவான். அவன் ஸ்தானத்தை நீ நீ உற்று விசாரிப்புன்னு வச்ச வச்சுக்கோங்களேன். நீங்க அவன் ஸ்தானம், அவன் எந்த ஸ்தானத்துல இருந்தானோ அதை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை அப்ப இரான் இல்லை, அறுப்புண்டு போவார்கள். இப்படி எல்லாம் துன்மார்க்கனுடைய காரியங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பொல்லாதவருடைய காரியங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக பொல்லாப்பு நினைக்கிறவர்களை குறித்து நீங்கள் எரிச்சலாக வேண்டாம். உங்களுக்கு விரோதமாக செயல்படுபவர்களை குறித்து நீங்கள் எரிச்சலாக வேண்டாம். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள், ஆண்டவருக்கு காத்திருங்கள், கர்த்தருக்கே காத்திருங்கள். நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தருக்கே காத்திருங்கள், உங்களுக்குரிய நன்மைகளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆனால் இங்கு பாருங்கள், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்றும் துன்மார்க்கன் உனக்கு கொஞ்ச நேரத்துல இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அவன் வீட்டை விசாரிச்சு பார்த்தனா அவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருப்பீர்களானால், ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையில செயல்படும் என்று சொல்லி காத்திருப்பீர்களானால், துன்மார்க்கருக்கு விரோதமாயிடுவாமல் கர்த்தருக்கு காத்திருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய எல்லைகளை சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருந்து உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். துன்மார்க்கமாய் நடக்கிறவர்கள், பொல்லாத காரியங்களை செய்கிறவர்கள் அறுப்புண்டு போகிறதும், அவர்களை தேடி பார்க்கும் பொழுது, அவருடைய வாசஸ்தலத்தை விசாரித்து பார்க்கும் பொழுது அவன் இல்லை, அவன் இரான் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி விரோதமாய் செயல்பட்டவர்கள் அவர்கள் இல்லாத இல்லாதவர்களாய் போகக்கூடிய சூழ்நிலைக்காகவே நீங்கள் கர்த்தருக்கே காத்திருங்கள், கர்த்தருக்கே காத்திருங்கள். திடமனதாய் இருந்த கர்த்தருக்கே காத்திருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்க.